அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை, வாழ்க வளமுடன். Nextgen டிவி நேயர்கள் அனைவரும் நல் ஆதரவு, நல் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாழ்க வளமுடன். உங்களுடைய இத்தனை ஃபேன் வந்து நமக்கு இருக்காங்க. நிறைய கால்ஸ் வருது, வெளிநாடு, அதே போல் வெளி மாநிலம், எல்லா இடத்துலேருந்து நீங்கள் நிறைய ஃபோன் பண்ணி உங்களுடைய ஜாதக ப்ரிடிஷன்லாம் கேட்டுக்கிறீங்க. நிறைய விஷயம் நம்ம தாந்திரிகம் ஆன்மீகம் சார்ந்து கோயில் பரிகாரமெல்லாம் எளிய முறையில் சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே நன்றி. அதை விட ஒரு அற்புதமான விஷயம், உங்களுக்கு ஹாப்பி விஷஸ் பண்ணணும் அப்படிங்கிற தீபாவளி நல்வாழ்த்துக்களை எல்லாத்துக்கும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இறைவனுடைய ஆசீர்வாதத்திலும் பிரபஞ்சத்துடைய அனுகிரகத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணும். நீண்ட ஆயுள், நிறை செல்வம் பெற்று நீங்கா புகழ் பெற்று வாழ வாழ்த்துக்கள். ஐப்பசி மாதத்துடைய பலாபலனை வந்து நம்ம பார்க்குறோம். மேசம் முதல் மீனம் வரை அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய ஐப்பசி ஒன்று அப்படிங்கிறது ஒரு விசேஷமான முகூர்த்த மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அதை விட மழை காலம், அடமழை காலம் இதெல்லாம் நம்ம பொதுவாக சொன்னாலும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் சனிக்கிழமை சனி துலா ஸ்தானம் அப்படிம்பாங்க. இது வந்து ஐதீகமாக ஆதிகாலம் தொட்டு பரம்பரையாக பாரம்பரியமாக கொண்டாடக்கூடிய ஒரு அமைப்பு. ஸ்ரீரங்கம், காவேரி இது மாதிரி இருக்கக்கூடிய காவேரி நதிக்கரை, இப்போ எங்கே வந்து நீர்நிலை இருந்தாலும் அங்கே கூட நம்ம போயிட்டு ஸ்தானம் பண்ணிக்கலாம். இதனால் நம்மளுடைய கர்மவினை நீங்கும், பாவங்கள் போகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு. டீப்பாக இந்த ஐப்பசி மாதத்தோட விஷயங்கள் நிறைய சொல்லிட்டு வரோம். உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஐப்பசி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஒரு தனம் பணம் நகை வ வரணும் அப்படின்னா, தங்கம் நிலைக்கணும் அப்படின்னா இந்த இந்த நாள் நீங்கள் போய் ஒரு ஜுவல் வாங்குங்க, தங்கம் வாங்குங்க. ரொம்ப ஏற்றமிகு ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா தன திரியோதசி அப்படிங்கிற ஒரு நன்னாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி வரக்கூடிய சிறப்பான மகிழ்ச்சிகரமான கொண்டாட்டமான ஒரு விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி திருநாள். இந்த திருநாள் உங்களுக்கு மகாலட்சுமி நோன்பு, மகாலட்சுமியை வழிபாடு எடுக்கிறது, மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம் கேட்கறது மிக மிக சிறப்பு, அற்புதம். நமக்கு ஐஸ்வர்ய கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தீபமெல்லாம் ஏற்றி வழிபாடு எடுக்கணும். அதிகாலையில் எந்திரிச்சு செய்ய ஸ்தானம் பண்ணி நம்ம இந்த கொண்டாட்டமாக கொண்டாடக்கூடிய தீபாவளி ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். ஐப்பசி நான்காம் தேதி கௌரி விரதம். இந்த கௌரி பூஜை எப்படின்னா இது வந்து தனியாக நம்ம ஒரு வீடியோவை போடணும், ஆனால் நீங்கள் டவுட் இருந்தால் கேட்டுக்கோங்க. இந்த விரதம் இருபத்தி ஒன்று இன்ட்டு இரண்டு அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் இருபத்தோரு பாக்கு, இருபத்தோரு வெத்தலை வந்து இருபத்தோரு பழங்கள் வைத்து பூஜை செய்யக்கூடிய கணவன் மனைவி ஒற்றுமையும் மாங்கல்ய ஸ்தானம் நல்லா வந்து நமக்கு பலமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் சரடெல்லாம் வச்சு நம்ம ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி ஒரு கூட்டு பிரார்த்தனையாக செய்யக்கூடிய ஒரு ஐதீகமான வழிபாட்டு முறைகள் இதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஐப்பசி ஆறாம் தேதி வியாழக்கிழமை, இதுவும் வந்து ஒரு சிறப்பு தாங்க. செவ்வாய் காரகத்துவம்னு சொல்லக்கூடிய சகோதரன் சகோதரிகளெல்லாம் ஒற்றுமையாக நம்ம வீட்டுக்கெல்லாம் அழைச்சி விருந்து ஏம்புதல், வின உணவு, அதே போல் அவங்களுக்கு பரிசு புத்தாடைகள்லாம் கொடுத்து நம்ம சிறப்பாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு விழா அப்படின்னு சொல்லி குடும்ப விழாவாக சொல்லக்கூடிய ஐப்பசி ஆறாம் தேதிங்க. இதுபோல் நம்ம ஒவ்வொரு விஷயமும் நமக்கு ஆரோக்கியமான விஷயங்கள் இருந்தாலும் ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி கந்த சஷ்டி பெருவிழா, திருவிழா, சூரசம்ஹாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதையும் நம்ம டெப்த்தாக வந்து ஃபோன் பண்ணி கேளுங்க சொல்கிறோம். ஐப்பசி வியாழக்கிழமை வரக்கூடிய அக்ஷய நவமி, இது வந்து நம்மளுடைய எல்லா வீட்டில் இருக்கிற திஷ்டி, நம்ம தொழில் வியாபார இடத்துல இருக்கிற திஷ்டியெல்லாம் நீங்கணும்னா பூசணிக்காய் வாங்கி தானமும் பண்ணணும். பூசணிக்காய் வாங்கி ஈவ் ஈவினிங் வந்து திருஷ்டி போகிறதுக்கு உடைக்கவும் செய்யணும். வெண் பூசணிக்காய் பரிகாரம்பாங்க. இதுவும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. மிக சிறப்பான இந்த ஐப்பசி மாதத்தை எல்லாரும் மேச முதல் மீனம் வரை பரிகாரத்துடன் என்ன பலாபலன் அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் ஷேர் பண்ணி லைக் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசி நேயர்களே, நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி தீபாவளி. அதாவது ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தமிழ் மாதமும் சூரிய பகவான் ஒவ்வொரு கட்டத்திலையும் பிரவேசிக்கக்கூடிய விஷயத்தை தான், மாற்றத்தை தான் நம்ம சொல்கிறோம். இப்போ துலாமில் வந்து நீசமாகிறார் யாருன்னா சூரிய பகவான். அப்போ சூரியன் நீசமாகக்கூடிய இந்த தன்மையில், அதனால தான் சனிக்கிழமை பிறக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதத்தில் நம்ம வந்து கண்டிப்பாக நீர்நிலையில் ஒரு பிரசித்த பெற்ற காவேரி கரை இந்த மாதிரி இடத்துல போய் நம்ம வந்து ஸ்நானம் பண்ணிக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்கிறோம். மேசம் அப்படின்னாவே அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரம், செவ்வாய் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் எங்கே இருக்கிறார் அப்படின்னா சூரியனோட சேர்ந்து ஏழாம் இடத்துல தான் இருக்கார். புதனும் சேர்க்கையில் இருக்கார். சுக்கிர பகவான் நீச்சம் பெற்று ஆறாம் இடத்துல இருக்கார். வயிறு உபாதைகள் வரும், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை பிரச்சனைகள்லாம் வந்து போகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். அப்போ இந்த தீபாவளி சமையல் நீங்கள் முதல் கரெக்டாக பலகாரமெல்லாம் கவனமாக பார்த்து என்ன பலகாரம்லாம் கவனமாக எடுத்துக்கணும். ஏன்னா இந்த நீசமற்ற சுக்கிரன் வந்து வயிறு சம்பந்தமான பிரச்சனையும் கண் சம்பந்தமான பிரச்சனையை தான் பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ராகு பகவான் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கார். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்பு, திருமணத்துக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து எடுக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக பொருத்தம் பார்த்து எடுங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பொதுவாகவே எல்லா ராசிக்காரங்களும் இந்த மாதம் வந்து சூரியன் நீச்சம், சுக்கிர நீச்சம், அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்போ பொருத்தம் பார்க்கும்போது நல்லா பார்க்கணும், எடுக்கணும். அதே போல் இந்த மாதம் வந்து நிறைய முகூர்த்தம், வளர்பிறை முகூர்த்தம், தேய்பிறையில் கூட இப்போ செய்கிறாங்க. அப்போ முகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறத அதை நல்லா நம்ம பயன்பாட்டுக்கு வச்சுக்கணும் அப்படிங்கிறதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. மேச ராசிக்கு குழந்தைகள் நல்லா படிக்கக்கூடிய காலகட்டங்கள். குரு அதிசாரமாக போகக்கூடிய கடகத்துக்கு போகக்கூடிய நாலாம் இடத்துக்கு போகிறார். அப்போ வீடு, வண்டி, வாகனம், யோகமெல்லாம் தரக்கூடிய விஷயங்கள். ஆனால் நமக்கு கைக்கு கரெக்டாக இருக்கா, நம்மக்கிட்ட பணம் இருக்கா, நம்ம செய்யக்கூடிய செலவுக்கு வந்து வருமானம் இருக்கா, இதெல்லாம் யோசிச்சுங்க. அப்புறம் கடன் ஆகிட்டு என்னையும் சொல்லிடாதீங்க. அதனால் கடன் வாங்கக்கூடிய அமைப்பு வந்தாலும் அது சுபகாரியமாக இருக்கும். நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய, சட்டு சட்டுன்னு ஒரு விஷயமெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் கோபம் இல்லாமல் கொஞ்சம் நிதானமாக உங்களுடைய போக்கில் ஒரு நல்ல சிந்தனையாவோ நல்ல ஒரு ஆராய்ச்சி தன்மையோட இதை வந்து செய்யலாமா வேண்டாமான்னு நல்ல ஒரு ஆலோசனை செய்து நடக்கக்கூடிய அமைப்பு ஐப்பசி மாதம் அழகாக கொண்டு போகலாம். உறவுகளிடையே பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரக்கூடிய மாதமாக இருக்குது. ஓடி வந்து உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உபத்திரம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்க இருக்கக்கூடிய அக்கம் பக்கக்காரங்க வேறு யாராக இருந்தால் அதெல்லாம் வந்து சுமூகமாக போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த பட்டாசு வந்து வெடிக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் கவனமாக வெடிக்கணும்னு நம்ம வந்து விழிப்புணர்வோடு சொல்லிகிட்டு இருக்கோம். அதுவும் குழந்தைங்க கிட்ட கொடுக்கும்போது கவனமாக கொடுங்க. குழந்தைங்களுக்கு நல்லா படிப்பு ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கும். ஏன்னா நிறைய ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருவோம், பட்டாசு வாங்கி கொடுத்துருவோம். ஆனால் நல்லா வந்து குதூகலமாக படிப்பாங்க. நான் காலேஜ் போயிட்டு வரேம்மா, நான் நல்ல பேர் வாங்குறேம்மான்ட்டு எப்பயுமே ஒரு கிஃப்ட்டு கொடுத்தா தான் குழந்தைங்க ஹாப்பி ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கோபப்படாமல் தட்டி கொடுத்து இந்த மாதம் நல்லா படி, அடுத்த மாதம் ஆஃப் இயர்லியில் நல்லா மார்க் வாங்கு அப்படின்லாம் நம்ம வந்து ஒரு என்கரேஜ் பண்ணி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா படிப்பாங்க அப்படிங்கிற விஷயமா தெரிஞ்சுக்குங்க. இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் நமக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய ஒரு மாற்றம் உண்டு. வருமானம் வரக்கூடிய காலகட்டமாக தென்படுகிறது. ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம வெளிநாடு வெளியூர் பிரயாணம் பண்ணும்போது கவனமாக போகணும். இந்த நட்சத்திரத்தில் போகலாமா, இந்த நாளை நமக்கு பிரயாணம் பண்ணால் நமக்கு சக்ஸஸ் கிடைக்குமா அப்படிங்கலாம் யோசித்து முடிவெடுத்து போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அந்நிய பாஷை அதர் பாஷை பேசக்கூடியவங்க கிட்ட கவனமாக பேசணும் அப்படிங்கிறது மேசராசிக்காரங்க எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க. மேசராசிக்காரங்க டீச்சிங் லைன், வக்கீல் தொழில் இருக்கிறவங்க அவங்க வாக்கில் கவனமாக நீங்கள் கொடுங்க. உங்களுடைய விஷயம் வந்து ஏதாவது வந்து வெளியில் வந்து லீக் ஆயிருச்சுங்க, நான் ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அந்த பிளான் வந்து வெளியே போயிருச்சு அப்படிங்கக்கூடிய விஷயங்கள்லாம் வரும். அதெல்லாம் வந்து உங்களுடைய சிரத்தையாக இருந்து கொஞ்சம் உங்கள் கைக்குள்ளார வச்சுக்கிட்டு நீங்கள் பக்குவமாக பேசும் பொழுது அது நல்ல ஒரு பெயரை கொடுக்கும், அந்தஸ்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உடல் உபாதைகளில் கவனம் தேவை. உடனே டாக்டரை பார்க்கறது, இந்த அஜீரண கோளாறுலாம் வந்துச்சுன்னா ஓமம், ஓமவலிம்பாங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கணும். சீரக தண்ணி குடிக்கிறது, இதை மாதிரி மருத்துவம் வந்து இயற்கை மருத்துவமாக நீங்கள் எடுத்துக்கும் போது சிறப்பாக இருக்கும். ஏன்னா எளிய விஷயங்கள் நம்மளுடைய அஞ்சலை பெட்டிலேயே இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கருத்துக்கு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய மக்கள்கள் வந்து ஒருத்தவங்க நம்ம ஒருத்தவங்க எடுத்து சொல்லும் போது நமக்கு ஆமாம் இதை செஞ்சிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு யோசனை வரும், அந்த புத்தி வரும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான இந்த மாதத்துக்கான ஐப்பசி மாதத்துக்கான வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது எம்பெருமான் பெருமாள் தாயாரோட இருக்கக்கூடிய கோயில் எங்கே பக்கத்தில் இருக்கோ, இல்லைங்க மேடம் நான் திருப்பதிக்கே போயிட்டு வரேன், போயிட்டு வாங்க. பல மாற்றங்கள் திருப்பங்கள் வரும், நிறைய ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அதனால் அவருக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு எடுங்க. ஆறு நெய் தீபம் விட்டு வழிபாடு எடுங்க. சிறப்பான மாதமாக, அற்புதமான மாதமாக ஐப்பசி மாதம் ஆனந்தமாக இருக்கும். எம்பெருமான் தருவார் என்று வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.